நடிகை மீரா மிதுன் டெல்லி மனநல மருத்துவமனையில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். பட்டியலினத்தவர் குறித்து அவதூறாக பேசி சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராகாததால் நடிகை மீரா மிதுனுக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இந்த நிலையில் அவர் டெல்லியில் உள்ள காப்பகத்தில் இருப்பது தெரியவந்ததை அடுத்து அவரை கைது செய்து ஆஜர்படுத்த முதன்மை அமர்வு நீதிமன்றம் கடந்த முறை உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ். கார்த்திகேயன் முன்பு இன்று விசாரணைக்காக வந்தபோது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தரப்பில் வழக்கறிஞர் சுதாகர் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் மீரா மிதுன் டெல்லியில் உள்ள மனநல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் அவரை சென்னை அழைத்து வர இயலவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் உடல்நலம் மேம்பட்டு பயணத்திற்கு தகுதியானவர் என மருத்துவர்கள் சான்று அளித்தும் நேரில் ஆஜர்படுத்துவதாகவும் கூறி காவல்துறை தரப்பில் அறிக்கை ஒன்று கூடுதலாக தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதி இந்த வழக்கை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். அர்னேஷ்.